Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு மிகுந்த சந்தோஷம். ரூத் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின் பின்பகுதி. கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக. கர்த்தர் உங்களுக்கும் தயை செய்வாராக. யார் யார்கிட்ட சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நகோமி வந்து தன்னுடைய மருமக்கமார் இரண்டு பேர்கிட்டையும் சொல்றாங்க. ஆஹ் எங்க வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னா, ஆஹ் நகோமியோடைய பிள்ளைங்க ரெண்டு ஆண் மக்களும் மரித்து போயிருந்தாங்க. அவங்கள இழந்து இந்த நகோமி வந்து ஆஹ் இருக்கிறாங்க. அந்த டைம்ல வந்து அவங்க தன் மருமக்களிடம் சொல்கிற வார்த்தை தான் இது, கர்த்தர் உங்களுக்கு தயவு செய்வாராக என்று. பிரியமானவர்களே, நகோமி என்ற பெயருக்கு என்ன அர்த்தம்னா, ரொம்ப இனிமையானவர், ரொம்ப ஸ்வீட்னஸ், ஒரு பிளசன்ட்னஸ், ஒரு பிளசண்டான ஒரு டேஸ்ட், ரொம்ப ஒரு இனிமை அப்படி என்று பொருள். ஹீப்ரு மொழியிலிருந்து அவங்களுடைய பெயர் இருக்க இருக்குது. அப்போ இப்போ நகோமிக்கு என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய ரெண்டு மகனும் இறந்து போனாங்க. அவங்க திரும்பி அவங்களோட சொந்த ஊருக்கு பெத்லஹேமுக்கு பெத்லஹேமுக்கு திரும்ப வராங்க. அப்போ வந்து இனத்தார்கள் எல்லாரும் சொல்றாங்க, இது நகோமி தானே வாராங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒன்றோடு ஒன்றா பேசி கொண்டிருக்கும் போது நகோமி சொல்றாங்க, ஆஹ் என்னை வந்து நீங்க நகோமின்னு சொல்லாம நீங்க மாறாள்னு சொல்லுங்க. மாறாள்னா கசப்பு. ஆஹ் அதே அதிகாரம் ரூத் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை எடுத்து பாத்தீங்கன்னா, அதற்கு அவள், நீங்கள் என்னை நகோமி என்று சொல்லாமல் மாறாள் என்று சொல்லுங்கள், சர்வ வல்லவர் எனக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டார். அடுத்த இருபத்தி ஒன்றாம் வசனம், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார். கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிளேசப்படுத்தியிருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானே. கர்த்தர் எனக்கு சிறுமையை கொடுத்திருக்கும் போது நீங்க என்னை நகோமின்னு எப்படி என்ன அழைக்கலாம், என்ன மாறாள்னு சொல்லுங்க, கசப்பான வாழ்க்கை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு இந்த நகோமி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அந்த இழப்பை சந்திதுக்கு சந்தி சந்திச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு ஒரு அற்புதமான மாற்றங்களை கர்த்தர் செய்கிறான்னு பார்ப்போமா? அதற்கு பின்பதாக ஆஹ் நீங்க ரூத் நான்காம் அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் ஆஹ் போவாஸ் வந்து ரூத்தை விவாகம் பண்றாங்க. கர்த்தர் ரூத்துக்கு வந்து ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்து ஆஹ் அவங்களை கனப்படுத்துறாரு பாருங்களேன். அவள் கர்ப்பம் தரிந்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். ரூத் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அப்போ கீழே அதற்கு கீழே அப்படியே வரும் பொழுது அயல் வீட்டார்கள் எல்லாரும் அந்த நகோமியை வாழ்த்துறாங்க. எப்படி வாழ்த்துறாங்க அப்படின்னா, அயல் வீட்டுக்காரர்கள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். நகோ அந்த மருமக்கள் பெற்ற அந்த மகனை வந்து ஆஹ் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் எப்படி வாழ்த்துறாங்கன்னா, இது வந்து நகோமிக்கு உரிய பிள்ளை, ஆண் பிள்ளை, நகோமி பெற்ற பிள்ளை அப்படின்னு சொல்லி வாழ்த்தி எல்லாரும் அந்த சந்தோஷத்தை அடைறாங்க, சந்தோஷத்தை அப்படியாக வெளிப்படுத்துறாங்க. அதற்கு பின்பதாக அந்த பிள்ளைக்கு ஓபேத் என்று பெயர் இருந்தாங்க. அந்த ஓபேத் யாரு தெரியுமா? தாவீது ராஜாவுடைய தகப்பன். அவரோட ஈசாயி, ஈசாயியுடைய தகப்பன் ஓபேத். இந்த ஓபேத் வந்து ஈசாயை பெற்றாங்க. அந்த ஈசாய் தாவீதை பெற்றாங்க. தாவீதோடைய தாத்தா அந்த ஓபேத். அந்த தாவீதின் சந்ததியில தான் நம்ம இயேசு வருகிறார். பாத்தீங்களா? தாவீதின் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். நம்மளுடைய வாழ்க்கையில கூட இந்த நகோமிக்கு வந்த கசப்பை போல நமக்கு ஒரு கசப்பான காரியங்கள் நம்ம நடந்திருக்கலாம். நம்ம ஆட்களை இழந்திருக்கலாம், பொருட்களை இழந்திருக்கலாம், பணத்தை இழந்திருக்கலாம். மாறாவே போனான ஒரு கசப்பான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் நம்ம சொல்லலாம். ஆனா இந்த நகோமியோட முடிவு அப்படி அதே கசப்போட இருக்கல. கர்த்தர் அந்த மாறாவை மதுரமாக மாற்றினார் பாருங்களேன். அழகாக ஓபேத்தை பெற்றெடுத்து ஓபேத்தின் வழியாக ஈசாய் வந்து, ஈசாக்கின் வழியாக தாவீது வந்து, தாவீதின் வழியாக இயேசு கிறிஸ்து வருகிறாருங்க. இந்த மனு குலத்தையே ரட்சிப்பதற்கு மேசியாவாக தேவன் வருவதற்கு தெரிந்து கொண்ட தலைமுறை தான் இந்த ரூத் போவாஸ் இல்லை. அவங்க முன்பதாக அவங்க வாழ்க்கையில ஒரு இழப்பை சந்திச்சிருந்தாலும் அதற்கு பின்பதாக தேவன் அதை மாற்ற சர்வ வல்லமையுள்ளவரா இருக்கிற. இன்றைக்கும் நம்ம வாழ்க்கையில மாறாவாக எது இருந்தாலும், எந்த இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் தேவன் அந்த மாறாவை மதுரமாக மாற்ற வல்லமை உள்ளவரா இருக்கிறார். இந்த நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளையை அனுக்கிரகம் பண்ணி அவங்கள திரும்பவுமாக மகிழ்ச்சியாக்கினார் பாருங்களேன். அந்த பெயரை ஏற்ற மாதிரி திரும்பவும் ஒரு இனிமையான வாழ்க்கை தேவன் கொடுத்தார். அதே மாதிரி இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம இழந்த காரியத்தை தேவன் இனிமையாக மாற்றுவாராக. உங்களுக்கும் அவர் தயவு செய்வாராக. அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸை பார்த்தோம் இல்லையா? நமக்கு தயவு செய்கிறது கர்த்தர். நம்மளுடைய மாறா மதுரமாக மாறும். இதற்கெல்லாம் தேவை விசுவாசம், பொறுமை. தேவன் எனக்காக அற்புதம் செய்வார், இந்த மாறா மதுரமாக மாறும் என்று கர்த்தருடைய பாதத்துல நம்ம காத்திருக்க வேண்டும். என்னோட கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் தகப்பனே, இந்த நாள் எங்களுக்கு கொடுத்த நல்ல மோட்டிவேஷன் வேர்ஸ்க்காக நன்றி. கர்த்தர் நீ தயவு செய்ய வல்லவரா இருக்கிறீங்கப்பா. எப்படி நகோமியின் கசப்பான வாழ்க்கை மதுரமாக மாறியதோ, அந்த மாறாவை மதுரமாக மாற்றினதை போல நாங்கள் கடந்து கொண்டு வருகிற பாதை எங்களுடைய வாழ்க்கையில கசப்பாக இருந்தாலும் என் தேவன் முடிவை நன்மையாகவும் இனிமையாகவும் மதுரமாகவும் மாற்ற வல்லவரா இருக்கிறீங்கப்பா. உங்க கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கை கசப்பாக இருக்குன்னு நீங்க கவலைப்படாதீங்க. அதை மதுரமாக இனிமையாக மாற்றுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு இருக்கிறார் என்பதை மறவாதீங்க. இன்னொரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமா உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless you.